கொடுத்ததெல்லாம் கொடுத்தா அதை யாருக்காக கொடுத்தா? ஒருத்தருக்கா கொடுத்தா, இல்லை ஊருக்காக கொடுத்தா? ஆஹ் எங்க ஊர் சொந்த ஊர் கோபிச்செட்டிப்பாளையம். ஏதோ வயிற்று பொழப்புக்காக ஏதோ ஏதோ ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வேஷம் போட்டு ஏதோ கடை கடையா ஏதோ பத்து ரூபாவோ இல்லை ஒரு அஞ்சு ரூபாவோ வயிற்று பொழப்புக்காக இது அப்படியே இந்த இந்த சைட் ரம்பு எடுத்துட்டு தம்மு தட்டிட்டு இதோ பொழைச்சிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறது, சர்க்கஸ் பண்ணுறது, வித்தை போடுறது, கம்பியில நுழையிறது அதெல்லாம் இல்லை. இதுக்கு மேலே என்ன டான்ஸ், இதுதான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். எங்கள் பையன், எங்கள் பிள்ளைங்க, எங்கள் ஆளுங்க எல்லாம் கான்ட்ராக்ட் வேலை பழகுறாங்க. எல்லாம் இப்போ கூட கான்ட்ராக்ட் வேலை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நானெல்லாம் முன்ன தெம்பு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஆட்டம் ஆடிட்டு இருந்தேன். இப்போ இல்லைன்னா இந்த மாதிரி வேஷம் போட்டு கடை கடையாக ஆட்டம் இருக்கிறேன். இதோ ஒரு நாள், அது ஒரு நாளையே அது எவ்வளோ சிக்குதோ, எத்தனை ஒரு ஐநூறுரூபாய் சிக்கணும் சிக்கிறேன், இல்லை ஒரு இரநூறுபா சிக்கணும் சிக்கிறேன். இந்த ஊரில் போய் பெரியவங்க சின்னவங்களை கேட்டு ஒரு இடத்த பார்த்துட்டு அது இந்த பெரிய டெண்டு ஜெயரா கட்டி டிக்கெட்டு போட்டு லைட்டுக்கு இன்னும் புள்ளைங்க ஆம்பளைங்க பசங்க எல்லாம் நிறையா இருக்கிறது. அவங்க கூட சேர்ந்து நாமளும் ஏதோ ஒரு விளையாட்டு அவங்க சண்டை பிடிச்சிட்டு ஏதோ ஒரு பணம் காசு ஒன்றும் கட்டுப்படி ஆகலை, எங்களுக்கு ஒன்றும் வருமானம் இல்லைன்னா நாங்கள் பிரிஞ்சுக்குவோம். பிரிஞ்சுட்டு நம்மளுக்கு ஒரு செட் இருந்தால், மைக் செட் இருந்தால் ஒரு ஒரு ஊரில் போய் டான்ஸ் ஆடுவோம். அப்புறம் ஒரு ஐநூறு ஒரு முந்நூறு ஆகஸ்டுக்கு பகல் தவசம் தானே ஏதோ பருப்பு இருப்பு பகல் போய் கேட்டா துணி மணி பழசு அது தந்துடுறாங்க. இருபது வருஷத்துக்கு முன்ன இந்த எம்ஜிஆர் இறந்துட்டாரு. அப்போல்லாம் எங்கள் அப்பா மேலே மூணு விஷயம் ஏறுவேன், பெல்ட் பின் பெல்ட் அடிப்பேன். அவ்வளோ தூரம் போய் ஓட்டமாக வந்து பேக் பெல்ட் அடிப்பேன். நிலத்துல கை கட்டாம அப்படியே பின் பெல்ட் வைப்பேன். பேக் பெல்ட் அடிப்பேன். தடி விளையாட்டு கம்பு சுத்துறது அதெல்லாம் சுற்றுவேன். எங்கள் பிள்ளையும் நானும் சுற்றுவேன். நல்லா அழகாக சுற்றுவேன். கழுத்து மேலே கம்பி மேலே எல்லாம் டியூப்லைட் இருக்கிற பீஸ் போகிற டியூப்லைட் அதுக்கு உடச்சிருக்கிறேன். அப்புறம் அப்படியே இப்படி வச்சு பிக்கு உடச்சிருக்கிறேன். அதிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தொழில் பழக்கம் இருக்கிறேன். இப்பெல்லாம் ஆடி எல்லாம் அசந்து போச்சு, ஒன்றும் முடிய மாட்டேங்குது, போக முடியாது. அதான் இந்த மாதிரி வேஷம் போட்டு இந்த கடை கடையாக காசு கேட்கணும் ஐபிரான்னு அரசு கோ கோரிக்கை அப்படியே மீன் கொடுத்தா கூட ஆ அப்படி நம்மளுக்கு நல்லா இருந்தா கொடுத்தா கூட நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறேன்.
நம்மளுக்கு அரசாங்கம் ஏதோ ஒரு உதவி கொடுத்தா நாங்கள் நல்லா இருப்போம். எங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நாங்கள் இருக்கிற அண்ணா நகர், சூரியக்காடு, அப்புறம் அளப்புலி. கொடுத்ததெல்லாம் கொடுத்தா அதை யாருக்காக கொடுத்தா? ஒருத்தருக்கா கொடுத்தா இல்லை ஊருக்காக கொடுத்தா? மண் துளசை வாசல் ஐயா மண் பிடவில் ஏற்றுக்கொண்டா. இது வந்த போது தெய்வம் இருந்து கொடுத்ததெல்லாம் கொடுத்ததெல்லாம் கொடுத்தா அது யாருக்காக கொடுத்தா? ஒருத்தருக்கா கொடுத்தா இல்லை ஊருக்காக கொடுத்தா?